வணக்கம். இன்றைய ஜாதக பதிவில் நாம் பார்ப்பது ஒரு டிப்ஸ். அதாவது எல்லாருக்குமே ஒரு குழப்பம், அறுபதாம் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது அறுபது கல்யாண வயசில் செய்யணுமா, அறுபத்தி ஒரு வயசில் செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம். இது ஒரு காலத்தில் பிராமணர்களும் அரசர் காலத்தில் அரசர்களும் வணிகர்கள் என்று சொல்லக்கூடிய வாணிபம், கப்பல் வாணிபம் செய்யக்கூடிய செட்டியார்கள், இந்த மாதிரி அவங்கள தான் வந்து இந்த அறுபதாம் கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சிருந்தாங்க, பிரதோஷத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இப்போது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்குள்ளே தான் எல்லாருக்குமே அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இதில் நிறைய பேர் அந்த கேள்விகளை கேட்குறாங்க, எதுக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் செய்கிறது? ஒரு ஆண் வந்து கர்மத்தை செய்கிறான், பெண் வந்து வீட்டோடு இருக்கக்கூடியவ. ஆண் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு அந்த கர்மத்தை செய்யும் பொழுது, கர்மம் என்பது பத்தாம் வீடு, தொழிலை பற்றி செய்யும்போது அதில் தெரிஞ்ச சில பாவங்கள், தெரியாமல் சில பாவங்கள் வியாபாரத்திலேயாகட்டும் மற்ற விஷயங்களில் வந்து செய்ய வேண்டியதாகும். அப்படி நாம் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் வந்து பெண்களுடைய மாங்கல்யத்தில் தான் நிற்கிற நிற்கிறதாக ஐதீகம். அதனால தான் மிஞ்சி தோஷம், கொலுசு தோஷம், வளையல் தோஷம், தோடு தோஷம்னு சொல்லாத மாங்கல்ய தோஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அறுபது வருட காலம் அந்த ஆண் வந்து முழுமையான பின்னாடி, வயது மு முடிந்த பின்னாடி அறுபத்தி அஞ்சு ஒன்றாவது வருஷம் பிறக்கும்போது அவங்களுடைய நட்சத்திரம் வரும்போது, அல்லது வந்து வளர்பிறை வியாழக்கிழமை அந்த அறுபத்தோராவது வயசில் வந்து அவங்க திருக்கடையூர் போய் ஆயுளோமம் செஞ்சுட்டு அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பேரம்பேத்திகள், குழந்தைகள், கல்யாணமாகாத குழந்தைகள், வேலை வாய்ப்பு இல்லாத குழந்தைகள், குறைபாடு உள்ளவங்க, கடனில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து அவங்க காலத்தொட்டு வணங்குச்சுன்னா அவங்களுக்கு அந்த வருஷத்தோட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு. இது ப்ராக்டிக்கலாக நடந்தது, நடக்கக்கூடிய விஷயங்கள். எதையுமே வந்து நான் வந்து புக்கில், சாஸ்திர புக்கில் இருந்து ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கறதில்ல. எனக்கு நடைமுறையில் என்னுடைய அனுபவத்துக்கு வராத எதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறதில்ல. இது நடக்கும். இருக்கிறதுலே பெரிய வேண்டுதல், பெரிய ஒரு நடைமுறை பூஜை அது. அதனால் அது அறுபத்தி ஒரு வயசு வரும்போது செய்யலாம். ரைட், அதுக்கு முந்தி செய்யலாமா? நூறு சதவீதம் செய்யலாம். ஒருத்தருக்கு திசா சந்திப்பு இருக்கிறது தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஒவ்வொரு திசையும் புருஷனும் மனைவிக்கும் வந்து சந்திக்கும் போதெல்லாம் அந்த ஆபத்து வரும். அப்போ வந்து சூரியன் திசை ஆறு வருஷம் சந்திக்குதா, அது முடிஞ்சோடனே ஒரு ஆயில் ஹோமம் பண்ணி ஒரு மங்களையும் கட்டிடலாம் அங்கே போய், அது ரொம்ப நல்லது. மனைவியினுடைய கழுத்தில் ஒவ்வொரு முறையும் அந்த மங்களையும் கட்டும்போது வந்து ஆணுக்கு பத்து வருஷம் ஆயுசு ஜாஸ்தி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கெட்ட திசை வரும்போது, பெரிய உடல்நல கோளாறு வரும்போதெல்லாம் போய் நாம் அங்கே போய் அந்த ஆயில் ஹோமம் செஞ்சுட்டு மனைவியினுடைய கழுத்தில் வந்து திருமாங்கல்யம், அதாவது முழுசாக தங்கத்தில் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, சாதாரண நூல் மஞ்சள் கட்டி பொட்டு வச்சு பூ வச்சு அதை வந்து கழுத்தில் கட்டிட்டா மார்க்கண்டேயனுடைய ஆலயம் வந்து அந்த திருக்கடையூரில் தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கே போய் அவங்க முன்னாடி